கைஸ், நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா இப்போ பத்ம பூஷன் அவார்டு வாங்குறதுக்காக சென்னை ஏர்போர்ட்டில் போயிட்டு இருந்த ஒரு வீடியோ ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக வைரலாக ஷேர் பண்ணி விட்டுருக்காங்க சோஷியல் மீடியாவில். ஸோ இது பார்க்கும்போது பயங்கரமான ஒரு ஹாப்பியாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம ஏகேக்கு இந்த அவார்டு ஒரு டிசர்வ் அப்படின்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே அந்த அவார்டுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ண கிடையாது. நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா தானாக அந்த அவார்டு தேடி வந்திருக்குது. ஸோ இந்த அவார்டு வாங்கியாகணும்னு சொல்லிட்டு ஏகே எந்த ஒரு விஷயமே பண்ண கிடையாது. அவர் பண்ண விஷயத்தை பார்த்து ஜனாதிபதி அவர்கள் வந்து நம்ம ஏகேக்கு இந்த அவார்டு போய் சேரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து ஏகே ஃபேன்ஸ்க்கு ஒரு செம்ம ஹாப்பியான மூமெண்ட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா இப்போ சென்னை போயிடலாம். சென்னை ஏர்போர்ட்டில் இருக்க வீடியோ ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஒரு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அட்வான்ஸாக டெல்லிக்கு போயிட்டு அடுத்த நாள் வந்து அந்த அவார்டை வந்து கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏகேக்காக AK64 அப்டேட்டுக்காக எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக வெயிட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஏகே வந்து டெல்லிக்கு போய் அவார்டு வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா அந்த AK64 update வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு pan India project, pan India director அப்படின்னு மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான் பண்ணுது. அண்ட் புஷ்பா படத்தோட டேரக்டர் தான் அந்த படத்தை பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் அது பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக எங்கேயுமே கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ சில இடங்களில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஷேர் ஆகிட்டு இருந்துச்சு. அதை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டேன். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்கு எல்லாருமே பயங்கரமாக வெயிட் பண்ணிட்டுருக்கோம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்ம ஏகே வந்து போயிட்டு வந்ததுக்கப்புறமா AK64 பற்றி அஃபிஷியல் அப்டேட் ஏதாச்சும் வருதா அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா இந்த பத்ம பூஷன் அவார்டு வாங்க போகிறாரு. ஸோ அந்த ஒரு வீடியோக்காக எல்லாருமே பயங்கரமாக வெயிட்டிங்க. ஸோ வீடியோ இல்லைனாலும் ஃபோட்டோஸ் வந்தால் கூட அதை பார்த்து பயங்கரமாக சந்தோஷப்பட்டுக்கலாம். அண்ட் அதே மாதிரி நம்ம ஏகே ஃபேமிலியோடு போயிருக்கிறதுனால ஏகே ஃபேமிலிஸும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அவார்டு வாங்குறத பார்த்து பயங்கரமாக வந்து என்ஜாய் பண்ண போகிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் பாய்ஸ். AK64 பற்றி நம்ம ஏகே சென்னை ரிட்டர்ன் ஆனதுக்கப்புறமா ஏதாச்சும் அப்டேட் வருது அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் பண்ணுறேன். Thank you friends.